ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொல்றதை விட இந்த மாதத்துல கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் வக்ர கிரகங்களாக மாறுறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்கு. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொல்லும் போது கடக ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து அந்த மிதுன ராசியில அதாவது கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன், விருச்சிக ராசியில செவ்வாய் புதன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். மாதம் பிறந்த உடனேயே 3ஆம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய என்னென்ன மாற்றங்கள், இந்த காலகட்டம் கிரகங்கள் பாத்தீங்கன்னா குரு பகவான் கடகராசிக்கு உச்சம் பெற்று வந்திருக்கிறாரு. அவர் உச்சம் பெற்ற அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மையை அடைகிறார். வக்ரத்தன்மையை அடையக்கூடிய அந்த குரு பகவான் அடுத்து புதனாகப்பட்டவர் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய வக்ரத்தன்மையை அடைகிறார். ஆக மொத்தம் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா 4 கிரகங்களின் கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்களின் வக்ரத்தன்மை அப்படின்றது இந்த மாதம் ரொம்ப ஹெவியாக இருக்கு. ஏன்னா சனி ராகு, சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். ராகு கேது ஆல்ரெடி வக்ர கிரகங்கள். அடுத்து இந்த குரு பகவான் 12ஆம் தேதி வக்ரத்தன்மை பெறுகிறார். புதனாகப்பட்டவர் இந்த நவம்பர் மாதமே வக்ரத்தன்மை அடையிறதுனால இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அது போக இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் 17ஆம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். புதனாகப்பட்டவர் வக்ரத்தன்மையோட மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. 24ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த புதனாகப்பட்டவர் அந்த விருச்சிக ராசியில இருந்து மீண்டும் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு இந்த நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதத்துல இன்னும் ஒரு பெயர்ச்சியாக அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டுல இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த மாதிரியாக இந்த சுக்கிரனாகப்பட்டவர் 2 தடவை மாற்றம் பெறுகிறார். அடுத்து கிரகங்கள் வக்ரமாகின்றன. இதுல வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய கிரகம் சனி பகவான். 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதெல்லாமே இந்த காலகட்டம் என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். மீன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உச்சநிலை அடைந்த ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை இழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நீங்க ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குண்டான ஒரு பாதையை நோக்கி பழைய வேலையை விடக்கூடிய ஒரு தருணம். அதனால புதிய வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த மாதமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் நிறைய, அதாவது ஒரு பக்கம் ஜாப் ஆர்டர்ஸ் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வேலை விடக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். அதனால வேலை விடுறதுனால எந்த ஒரு குழப்ப சூழ்நிலையும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு வராது. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரம், உங்களுடைய திருமணமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த காதல் போன்ற விஷயங்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு இது ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. நல்ல ஒரு வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் பார்ட் டைம் ஜாப்ல நிறைய பேருக்கு கிடைக்கும். அங்கேயே ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி அங்க உச்சம் பெற்று 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல சொந்தமாக தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் போன்ற உணவகங்கள் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கு. மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த வேலையில நல்ல ஒரு வெளிநாட்டுல அதிகப்படியாக ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வு இதெல்லாமே இந்த வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள். இங்க இருந்து வெளிநாட்டுக்கு வேலை முயற்சி செய்யறவங்களுக்கு கண்டிப்பாக மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ், யூரோப் கண்ட்ரிஸ்லாம் சப்போர்ட் பண்ணும் இந்த மாதம். அந்த மாதிரியான இடத்துல வேலை தேடுங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான ஜாப் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ், அடுத்து இன்டர்வியூஸ் இது எல்லாமே வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்கள் தன்னுடைய சொந்த சொத்துக்களை விற்கிறதுக்குண்டான முயற்சிகள்ல இந்த மாதம் ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். திருமண வரன்கள் அமையறதுல நல்ல ஒரு மாற்றங்கள் அமையறதுக்கும், அடுத்து குடும்ப உறவுகள்ல நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு. உங்களுடைய 8ஆம் இடத்துல இருந்த கிரகங்கள் இந்த மாதத்துல விலகி 9ஆம் இடத்திற்கு வர்றதுனால நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். கடன் தொந்தரவுகள் கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும், நீண்ட கால வியாதிகள் அப்படின்ற மாதிரியான அந்த வியாதி தொந்தரவுகள் இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய இரண்டாவது திருமண முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். ஈடுபட்டீங்கன்னா அது கொஞ்சம் தோல்வியை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே இரண்டாவது திருமணத்துல இருக்கக்கூடியவர்களுக்குமே அந்த உறவுகள்ல சின்ன கசப்பு தன்மை ஏற்படும். அதனால பெரிய அளவுக்கு பிரிவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது இந்த மீனராசி என்பர்களுக்கு. அதனால ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்றவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் தாமதம் பண்ணிக்கோங்க. அதனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறீங்க, ஒரு மருந்தகங்கள் வச்சிருக்கிறீங்க, ஒரு கோல்டு ஜுவல்ஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரீட்டைல் ஷாப் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும். இன்னும் ஒரு பிரான்ச்சஸ் அமைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய தொழில இன்னும் அதர் ஸ்டேட்ஸுக்கு போயோ வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு போயோ உங்களுடைய பிசினஸை டெவலப் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து ப்ரொஃபஷனல் ஜாபா இருக்கிறீங்க, ஒரு மருத்துவரா இருக்கிறீங்க, ஒரு அட்வொகேட்டா இருக்கிறீங்க, இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் ஜாப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போது. உங்களுடைய இன்கம் அப்படின்றது ஒரு ரெகுலரா ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வெளிநாட்டுல வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஒரு துறையில நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க, தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டம். ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதியே 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியான அமைப்புகள் நல்லா இருக்கு, வேலை ரீதியான அமைப்புகளும் நல்லா இருக்கு. கடன்லாம் நிவர்த்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு தருணம். ஆனாலும் ஜென்ம சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா சில முயற்சிகள் பண்றீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.